Hi viewers, welcome to Time to Tips. நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கான தனிநபர் அடையாள அட்டை விண்ணப்பித்து பெறுவதற்கு வருகின்ற ஏப்ரல் 15 தான் வந்து கடைசி தேதி அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ எதற்காக இந்த விவசாய அட்டையை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, மெயினாக நம்ம வந்து PM Kisan திட்டத்தில் வந்து பயன்பெற்றிருப்போம். அது இல்லாமல் பிரதான் மந்திரி ஃபைசல் பீமா யோஜனா திட்டத்துலேயும் வந்து இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு பயிர் காப்பீடுக்கான இழப்பீடு பெற்றுட்டு வருவோம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு சரிவர கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த விவசாய அடையாள அட்டையை விண்ணப்பிச்சு பெற்றே ஆகணும். ஸோ இந்த விவசாய அடையாள அட்டை வந்து எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு நம்மளோட சேனல்லே வந்து ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க தெரியாதவங்க அதை பார்த்து வந்து விண்ணப்பிச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா உங்கள் பகுதிக்கு அருகில் இருக்க சிஎஸ்சி சென்டர்ஸை வந்து ரீச் பண்ணுங்கள். ஸோ அங்கே வந்து இதை வந்து கரெக்டாக உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதில் அப்ளை பண்ணுறதுக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நில விவரங்களுடன் விவசாயிகள் விவரம் பதிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு விவசாயிக்கும் தனி குறியீடு எண் வந்து வழங்கப்படும். ஸோ இந்த கார்டுக்கான பெனிஃபிட் பார்த்திங்கன்னா அதுதான் ஆதார் போலவே வந்து விவசாயிகளுக்கும் தனிப்பட்ட ஒரு அடையாள எண்ணை வந்து வழங்குவாங்க. இந்த திட்டமானது ஒன்றிய வேளாண் அமைச்சகத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி மாநிலம் முழுவதும் தற்போது வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மின்னணு முறையில் தரவுகள் சேகரிக்கப்பட்டு மாநிலத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் ஆதார் எண் போன்று விவசாயிகளுக்கு தனித்துவமான அடையாள எண் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விவசாயிகளின் ஒப்புதல் பெற்ற பின்னரே அவர்களின் தரவுகள் சேகரிக்கப்பட்டு அடையாள எண் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இனி வரும் காலங்களில் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகள் அனைத்து திட்ட பலன்களும் விவசாயிகள் தரவுத்தளம் அடிப்படையிலேயே வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது PM Kisan திட்டம், அந்த பயிர் காப்பீடு வந்து பண்ணுறீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலமாக தான் வந்து செயல்படுத்துவாங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விவசாய அடையாள அட்டை மூலமாக வந்து அவங்க பெற்றுக்கொண்டு அதுலேருந்து உங்களுக்கு இந்த ஸ்கீம்ஸ்லேருந்து பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் அரசு திட்டங்களில் பயன்பெற விண்ணப்பிக்கும் போது ஒவ்வொரு முறையும் ஆவணங்களை சரிபார்க்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு முறை இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஸ்கீம்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது டேரெக்டாக வந்து அந்த நம்பர் மூலயமாவே உங்களுக்கு டீட்டெயில் வந்து இதில் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகள் நேரடியாக வலைத்தளங்களை பதிவு செய்தால் முன்னுரிமையின் அடிப்படையில் அரசின் பயன்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆதார் எண் அடிப்படையில் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு நேரடியாக பணப்பரிமாற்றமும் செய்யப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிய முறையில் பயிர்க்கடன் பெற்றுக்கொள்ள இயலும். மேலும் விவசாயிகள் இதுவரை அரசிடமிருந்து பெற்ற மானிய விவரங்களையும் இந்த அட்டை அடையாள எண்ணை பயன்படுத்தி தெரிந்து கொள்ளவும் முடியும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எனவே விவசாயிகள் வருகின்ற ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள் பட்டா, சிட்டா, ஆதார் எண், ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட செல்பேசி எண்ணுடன் தங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள பொது சேவை மையங்களை பயன்படுத்தி விவசாயிகள் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.